வணக்கம், நான் உங்க Sai Balaji, ஃபேஸ் ரீடர். வாருங்கள், வாழ்க்கையை வளப்படுத்துங்கள். SRISHTI OLI devotional shop. நம்ம ஷாப் எங்க இருக்குன்னா via Tambaram to Chengalpattu, Maraimalai Nagar, Maraimalai Nagar service ரோட்ல மெயின் ரோட்ல இருக்கு. இப்போ நீங்க தாம்பரத்துல இருந்து வர போறீங்க அப்படின்னு முடிவு எடுத்தீங்கன்னா கரெக்டா பதினெட்டு கிலோமீட்டர், செங்கல்பட்டுல இருந்து வர போறதா முடிவு எடுத்தீங்கன்னா கரெக்டா பதிமூணு கிலோமீட்டர், ரெண்டுத்துக்கும் சென்டர்ல தான் இருக்கு. நம்ம ஷாப் வந்து பாத்தீங்கன்னா காலையில பத்து மணில இருந்து நைட் ஏழு மணி வரைக்கும், செவ்வாய்க்கிழமை ஒரே ஒரு நாள் மட்டும் விடுமுறை. வாழ்க்கையில கஷ்டம் என்னும் இருள் விலகி சந்தோஷம் என்னும் ஒளி பிரகாசிக்க சிருஷ்டி ஒளியில ஒரே ஒரு பொருள் பர்ச்சேஸ் பண்ணி பாருங்க. நிச்சயமாக சத்தியமாக இறைவனின் அனுகிரகத்தோடும் எங்கள் குருமார்களின் ஆசையோடும் உங்க வாழ்க்கையில பல மாற்றத்தையும் பல ஏற்றத்தையும் பெற முடியும். எதனாலனா இந்த ஷாப்பை பொறுத்த வரைக்கும் ஆர்டினரி ஷாப் மாதிரி நாங்க வந்து பொருட்களை கொடுக்கறது கிடையாது. எல்லா பொருளையுமே முறையா சித்தர் முறைப்படி அதுக்கு மந்திர உருக்கள் கொடுத்து கிளென்ஸ் பண்ணி அதுக்கு வந்து பாத்தீங்கன்னா உரு ஏத்தி தான் நாங்க கொடுக்குறோம். அதனால அவங்கவுங்களுக்கு எந்த பொருள் வந்து வாழ்க்கையை வளப்படுத்தும், எந்த பொருள் வந்து அவங்க வாழ்க்கை மாறும்ன்றது இறைவனோட கையில இருக்கு. ஸோ சிருஷ்டி ஒளின்றது ஒரு ஆன்மீக ஸ்தாபனம், ஒரு பெரிய கடல்னே சொல்லலாம். ஸோ இந்த இடத்துல உங்க வாழ்க்கைக்கான பிரச்சனைக்கான முழுமையான தீர்வு கிடைக்கும். ஸோ இன்னைக்கு பதிவு அப்படின்னு நம்ம பார்க்கும் பொழுது அபிஜித் நட்சத்திரத்தையும் அபிஜித் முகூர்த்தத்தையும் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அதுல அபிஜித் முகூர்த்தத்துல நம்ம வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு நாள் பார்த்துட்டு வரோம். அதுல இன்னைக்கு பதிவுல நம்ம என்ன பார்க்க போறோம்னா ஞாயிற்றுக்கிழமை அபிஜித் முகூர்த்தத்துல நம்ம வழிபாடு பண்றதுனால நமக்கு என்ன நன்மைகள் கிடைக்கும். அதாவது தீவினைகள் அப்படின்னு சொல்லுவாங்க, செய்வினை தீவினை. அதாவது நம்ம என்ன விதைக்கிறோமோ அது நமக்கு வருது. நம்ம விதைக்காமலே சில பேர் நமக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த தீவினைகளை பண்ணி விட்டுறாங்க. ஸோ இதுக்காக நம்ம நிறைய செலவுகளை அழைக்கிறோம், நிறைய பரிகாரங்கள் செய்யறோம். இந்த ஒரே ஒரு முகூர்த்தம், அந்த ஞாயிற்றுக்கிழமை அபிஜித் முகூர்த்தம், நான் ஜென்ரலா சொல்வேன், ஞாயிற்றுக்கிழமை நாலரை ஆறுல போய் சிவ ஆலயத்துல உட்காந்து உங்க பிரச்சனைக்கெல்லாம் தீர்வு கிடைச்சிரும் அப்படின்னு சொல்லுவேன். ஏன்னா நமக்கு பாவம் பண்ண கிரகம் தன்னோட பாவத்திலிருந்து விடுபடணுன்றதுக்காக சிவபெருமான இடத்துல போய் மன்றாடி கேட்குமா. அந்த இடத்துல அந்த நேரத்துல யார் ஒருத்தர் சிவன் ஆலயத்துல இருக்கிறாங்களோ அவங்கள ஒரு கடைக்கண் பார்வை பார்த்துட்டு போது அந்த பிரச்சனைகள் இருந்து தீர்வுல இருந்து முழுமையா வெளியே வந்துருவாங்க. சோ அந்த மாதிரி இந்த ஞாயிற்றுக்கிழமை பதினொன்னு நாற்பத்தஞ்சுல இருந்து பன்னிரெண்டு பதினஞ்சு வரைக்கும் யார் ஒருத்தர் மனமுருக இரண்டு அகல் தீபம் வைத்து ஏத்தி வேண்டுறாங்களோ அவங்க வாழ்க்கையில ஏற்பட்டுள்ள செய்வினை தீவினைகள், அதே போல உடல் நலம், அதாவது ஞாயிற்றுக்கிழமை வந்து பாத்தீங்கன்னா நமக்கு வந்து சூரியனோட ஆதிக்கம் நிறைஞ்சது, சூரியனோட அனுகிரகம் கொடுக்கக்கூடிய ஒரு நன்னாள். அந்த நாள்ல நம்ம எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா அந்த ஹீட் அப்படின்றது இருக்கும். ஸோ நம்ம உடல்ல வந்து பாத்தீங்கன்னா அந்த வெப்பம்ன்றது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஸோ உடல் நலம் மேம்படணும்ட்டும் தீவினைகள் அண்டக்கூடாதுன்ட்டும் நம்ம மட்டும் கிடையாது, நம்ம குடும்பத்தை சார்ந்தவங்க, நமக்கு தெரிஞ்சவங்க யாருக்கு வேணாலும் இந்த முகூர்த்தத்துல நீங்க வேண்டலாங்க. தனக்காக வேண்டும் போது அது சுயநலம், மற்றவங்களுக்காக வேண்டும் போது அது பொது நலம். நம்ம நல்லா இருக்கும் பொழுது நம்ம கூட இருக்கிறவங்களும் நல்லா இருக்கணும்னு நினைங்க. எதனாலனா எத்தனை நாள் நம்ம வாழ போறோம்னு தெரியாது. ஸோ இந்த முகூர்த்த நேரம், அதாவது பதினொன்னு நாற்பத்தஞ்சுல இருந்து பன்னெண்டு நாற்பத்தஞ்சு ஒவ்வொரு பன்னெண்டு பதினஞ்சு ஒவ்வொரு நாளுமே வரக்கூடிய இந்த முகூர்த்தத்தை எல்லாருமே பயன்படுத்துங்க. உட்கார்ந்த இடத்துல இருந்து நீங்க வேண்டது ரொம்ப பெரிய விஷயங்க. ஸோ இந்த விஷயத்தை நீங்க ஒரு கொஞ்ச நேரம் மெனக்கிட்டா உங்க வாழ்க்கை வளமாகவும் நலமாகவும் மாறுது. ஸோ தீவினைகள், செய்வினைகள், மற்ற நெகட்டிவ் தாட்ஸ் உள்ள, அதாவது நெகட்டிவ் வைப்ஸ் நம்மளை விட்டு விலகணும் அப்படின்ற விஷயத்தை இந்த நேரத்துல வேண்டணும். அதே போல எப்பேற்பட்ட நோயா இருந்தாலும் முழுமையா குணமாகணும், இறைவா உன்னை விட்டா எனக்கு யாருமே இல்லைன்னு மன்றாடி கேளுங்க. நான் பொருளை வாங்க சொல்ல, இந்த நேரத்துல உங்களை வேண்டதான் சொல்றேன். இந்த நேரத்தை பயன்படுத்தி உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய நோயற்ற வாழ்வும் குறையற்ற செல்வமும் மன நிறைவும் மன சந்தோஷமும் என்னன்னைக்கும் கிடைக்கணும்னு நீங்க இறைவன் இடத்துல பிரார்த்தனை பண்ணுங்க. இந்த அபிஜித் முகூர்த்தம் திங்கக்கிழமையில இருந்து ஞாயிற்றுக்கிழமை வரையும் முழுமையா நம்ம முடிச்சாச்சு. இதுக்கப்புறம் வரக்கூடிய காலங்கள்ல கடனை எப்படி அடைக்கணும், அது எந்த நேரத்துல அடைக்கணும், அது எந்த நாள்ல அடைக்கணும்ன்றத அடுத்த வீடியோல பார்க்கலாம். தொடர்ந்து நீங்க யூடியூப் சேனலை பாருங்க. நன்றி, வணக்கம்.